டிசம்பர் மூன்று அன்று கார்த்திகை தீபம். பஞ்சபூதங்களை ஒரு சேர இணைக்கும் இந்த அற்புத நன்னாளில் நாம் பிரபஞ்சத்திடம் என்ன கேட்டாலும் அது அப்படியே நடக்கும். இந்த ஒரு தீப வழிபாடு உங்கள் நீண்ட நாள் நிறைவேறாத கோரிக்கையை நிச்சயம் நிறைவேற்றி தரும். ஒரு புதிய அகல் விளக்கு வாங்கி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஏலக்காய், மூன்று கிராம்பு, ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம், ஒரு சிறிய பட்டை துண்டு அல்லது பொடியாகவும் சேர்க்கலாம். அடுத்தாக கொஞ்சம் இமாலய உப்பு என்று சொல்லக்கூடிய பிங்க் உப்பை எண்ணெயினுள் போட வேண்டும். இது கிடைக்காத பட்சத்தில் கல் உப்பை உபயோகிக்கலாம். பிறகு அதில் இரண்டு பஞ்சு திரிகளை இணைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை திருவண்ணாமலை தீபம் ஏற்றிய பின்னரே ஏற்ற வேண்டும். மற்ற விளக்குகளுடன் எண்ணிக்கை வைக்கக்கூடாது. இந்த தீபம் தனித்து எரிய வேண்டும். உங்கள் வீட்டின் வடகிழக்கு மூலையில் வைத்து கிழக்கை நோக்கி தீபம் ஏற்றி வைத்து பக்கத்தில் அமர்ந்து ஓம் நமசிவாய மந்திரம் இருபத்தி ஏழு முறை உச்சரித்து உங்களுடைய கோரிக்கையை முன்வையுங்கள். தீபம் தானாக மலை ஏறியதும் உள்ளே இருக்கும் பொருள்களை செடியில் போட்டுவிடுங்கள். விரைவில் நீங்கள் கேட்பதை சிவபெருமான் காலதாமதமின்றி நடத்தி கொடுப்பார்.